அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக வபிதாஅத்திக அன் மஅசியத்திக வபிஃபضலிக மன் சிவாக். ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன். ஃபதஆலா அல்லாஹுல் மலிக்குல் ஹக் லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம். وقال النبي صلى الله عليه وآله وسلم: ثلاثة من كن فيه وجد حلاوة الإيمان، أن يكون الله ورسوله أحب إليه مما سواه، وإن يحب المرء لا يحبه إلا الله، وأن يكره أن يعود في الكفر كما يكره أن يقذف فيه النار. சர்வ புகழும் ஹக்க சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாக.
சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் அஹ்மது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா தஹா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபி வஸல்லம், அஹ்ல பைத்துக்கள், அன்னாரை பின்பற்றிய சுத்த சத்திய சஹாக்கள், கிளையார்கள், தோழர்கள், சாலிஹீன்கள், சுரஹாக்கள், சித்திகீன்கள், அப்ரார்கள், நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த சீதேவிகள், பெற்றோர், உற்றார், உறவினர், நம் அனைவர்களின் மீதும் சாந்தியும் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் சலாமத்தும் ஹிதாயத்தும் என்றென்றும் நிரந்தரமாக உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, இந்த உலகம், உலகத்தில் உண்டான அனைத்து பொருள்கள், மானிடம் சமுதாயம் புழங்கக்கூடிய புழங்காத அனைத்து விதமான வஸ்துக்களையும் இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்து அதிலே பெல் பல்வேறான ஜந்துக்கள், ஜீவராசிகள் அவன் விரும்பியதையெல்லாம் படைத்து இந்த உலகத்திலே வாழ வைத்திருக்கின்றான். எல்லா துறையிலையும் எல்லாத்தையும் அல்லாஹ் படைத்தாலும் கூட குறிப்பாக இந்த மனித சமூகத்தை இரண்டு சமூகத்தினரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து சொல்கின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். நான் இன்சையும் ஜின்னையும் என்னை அறிந்து வணங்குவதற்காக வேண்டி அன்றி வேறு எதுக்காகவும் நான் படைக்கிறேன். தான் ஜின்னையும் மனிதனையும் அவனை அறிந்து வணங்கணும். மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகது அரஃப ரப்பஹு அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த வணக்கம் என்று சொல்லக்கூடிய நிலைகளில் உலகத்தில் பல்வேறான மதங்கள் படைக்கப்பட்டதா? இல்லை ஆதி மார்க்கம், இன்ப மார்க்கம், கடைசி மார்க்கம் இஸ்லாம் தானா?
அநேகமான மக்கள் அனைத்தையும் நாம் அறிந்தும் அறியாத நீர் குருட மூ குருடர்களாக நிர்மூட மூடிகளாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். உலகத்திலே ஆதியாக பாபா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் படைச்சான். அதற்கு முன் அஜாசில் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு இருந்தான். தனக்கு நிகராக யாரையும் படைக்கக்கூடாது என்று அவன் வாதிட்ட போது அல்லாஹ் ஒரு படைப்பை நான் படைப்பேன் என்று அல்லாஹ் படைத்ததன் காரணமாக அந்த இப்லீஸ் அலா லாயனத்துல்லாஹி அலல் காதிபீன் பொய்யுரைக்கக்கூடிய மாறு புரிகின்ற அசட்டுத்தனமான வேலைகளை செய்தான். ஆதி மனிதன் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணிலிருந்து மண்ணுக்கு இறக்கி வைக்கப்பட்ட பிறகு எதிரிகளை எதிரித்தன்மையை அவர்களுடைய பிச்சலங்களை பரிகாசித்து சீரழித்து நொம்பலப்படுத்தி பிரித்து விட வேண்டும் என்றெல்லாம் கங்கணம் கட்டி பல்லாண்டுகள் அவன் முயற்சித்தான். அதன் விளைவே முதல் முதலாவதாக இந்த உலகத்திலே ஷைத்தான் உருவ வழிபாடை எப்படி கொண்டு வந்தான்? அல்லாஹ் குர்ஆன்ல நான்கு விடயங்களை பற்றி சொல்றான். லாத்து, உஸ்ஸா, மனாத்து என்றெல்லாம் அந்த உருவங்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். ஷைத்தான் அவனுடைய நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பிள்ளைகளில் ஒரு மூன்று நான்கு தலைமுறைக்கு பின்னால் இந்த மனிதர்கள் மனிதர்களாக வாழ்ந்தாங்க. இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியை இந்த முன்னால் கூறப்பட்ட பெயர், நான்கு பெயர்கள் குர்ஆன்ல வருது. இந்த பெயர்களை வைத்து அந்த மக்களிடத்தை சென்று முத முதல்ல உருவ வழிபாடு செய்யும்படி ஏவுறான்.
அப்போ அவங்க கேட்டாங்க, உருவ வழிபாடுகள் எப்படி செய்வது? நீங்கள் இருக்கும் இந்த வணக்க ஸ்தலத்திலேயே முதல் முதலாவதாக அவர்களுடைய அந்த உருவத்தை ஏதோ ஒரு வஸ்துவிலே அவன் உருவம் விட்டு கொடுத்தான். இதை முன்வைத்து அவங்க வணங்க ஆரம்பித்தாங்க. நாளடைவில் அது வடிவெடுத்து சிலைகளாக மரங்களிலேயும் கொடி செடிகளிலேயும் பிறகு கற்களிலேயும் பிறகு உலோகப் பொருள்களிலேயும் இரும்புகளிலேயும் பித்தாளை வெள்ளி போன்ற வஸ்துக்களிலேயும் பிறகு அதை தங்கமாக முலாமிடப்பட்ட நிலைகளிலேயும் பிறகு தங்கத்திலேயும் இந்த உருவங்களை எல்லாம் பொறித்து அல்லாவுக்கு மாறு புரிகின்ற நிலைகளை சில சமூகத்திற்கு பிறகு அவன் பின்னால் கொண்டு வர்றான். இதை வைத்து அவர்கள் வணங்குகின்ற பொழுதெல்லாம் நாளடைவில் வாழையடி வாழையாக அஸ்னாம்கள் உருவெடுக்க ஆரம்பித்தது. அந்த வணக்கத்திலே பல்வேறான பிரிவுகள் வந்தது. ஒன்று, நெருப்பை கொளுத்தி வணங்குதல். இது ஃபாரிஸ் ஈரான் நாட்டில் நெருப்பின் வணக்க வழிபாடுகள் அன்று இருந்தது. அரபுலகத்தில் இந்த முன்னால் கூறப்பட்ட நான்கு கற்சிலைகள் உலோகப் பொருள்களால் செய்யப்பட்ட பொருள்கள் கடவுளாக இருந்தது. இது பிற்காலத்தில். பிறகு வாழையடி வாழையாக மாறி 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 வருகின்ற பொழுது நெருப்பு, கற்சிலை, வரைபடம், பிறகு சிலுவை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் அந்த சிலுவையிலே இருந்து பல பிரிவுகள், யூதர்கள், காளை மாடுகள், அதற்கு முன்னும் சிலர்கள் மாடுகளை வணங்குவது, சிலர்கள் தனக்கு தென்படக்கூடிய உருவங்களை கடவுளாக ஆக்கிக் கொள்ளுதல், பிறகு அந்த ஷைத்தானை சுவர்க்கத்தில் சென்று விடப்பட்ட பாம்பாக உருவமெடுத்த சக்தி என்று வணங்குவது. இதுபோன்று எண்ணற்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய மதங்களில் எண்ணற்ற மதங்கள், நெருப்பு, அஸ்னாம், பிறகு ஏனைய வணக்கங்கள், உருவங்கள், இதுகளையெல்லாம் எடுத்து இறுதியாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்தில் சிலுவைகள், மனிதனை சிலுவையில் அடிக்கப்பட்டதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை உயர்த்திய பிறகு அந்த சாயலை அவனுக்கு கொடுத்து அவனை சிலுவையிலே அடைத்து பிறகு அடித்து அதை வணங்க ஆரம்பித்தார்கள் கடவுள் என்று. கடவுள் என்று சொன்னால் நாம் வணங்குகின்ற பொருளெல்லாம் வணக்கம் அல்ல, உள்ளே செல், அங்கே உனக்கு விளங்கும் என்பதைத்தான் கடவுள் குறிக்கின்றது. ஆனால் மனிதர்கள் தங்களுடைய ஐம்புலனுக்கு கட்டுப்பட்டு, நஃப்சானியத்துக்கு கட்டுப்பட்டு, அவருடைய நஃப்ஸில் எதெல்லாம் தோன்றியதோ, உள்ளத்தில் அல்ல, நஃப்ஸில் எதெல்லாம் தோன்றியதோ அதையெல்லாம் கடவுளாக இலாகாக வணங்க ஆரம்பித்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சு? என் உயிர் தாகா முஹம்மது ரசூலுல்லாஹ் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவதரித்தார்கள். பாரிஸில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் எரியப்பட்ட தீ அணைந்து நூந்தது. கிஸ்ரா கைசர் கோட்டை உடைந்தது. அஸ்னாம்கள் எல்லாம் காபாவில் வைத்து சுற்றி வைத்திருந்த அஸ்னாம்கள் எல்லாம் சுக்குநூறாக குண்டி குப்புற விழுந்தது. பிறகு வாழையடி வாழையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்த ஆரம்பித்தாங்க நுபுவத்திற்கு பிறகு. இப்படித்தான் இந்த உலகத்தில் மதங்கள் தோன்றியது. மதங்கள் வெறியினாலும் ஆவேசங்களாலும் மற்றவர்களை துளைத்து கட்ட வேண்டும் என்பதாலும் துவேஷத்தாலும் இரத்தத்தை ஓட்ட வேண்டும் என்று நினைப்பதாலும் மதங்கள் பல்வேறாக இந்த உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்டது மனிதர்களால். இலாஹ் ஒன்றுதான். இலாஹுக்கும் இலாஹு வாஹித் லா இலாஹ இல்லாஹு அர் ரஹ்மானுர் ரஹீம். மிக தெளிவாக சொல்லிட்டான் அல்லாஹ். அந்த ஒரு இலாஹு தான் இலாஹ் அல்லாஹ். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதற்கு கொள்வதற்கு பகரமாக இஸ்லாமியர்களில் அநேகமாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு விட்டு அல்லாஹ்வை வணங்காதவர்களும் நிறைந்த மக்கள் உண்டு.
இஸ்லாத்திலிருந்து பிரிந்து நன்னூல் நன்னூலிகள் தான் என்னமோ ஒரு மதத்தில் வளர்ந்து பிறந்ததாக நினைத்து கொண்டு பல பிரிவுகளில் போயிட்டான். இந்த வள்ளலார் அவருடைய மதத்தில் கூட ஒரு முஸ்லீம் பேசுகிறான், ஆனால் அவன் இஸ்லாத்தில் இல்லை. அநேகமான பெண்கள் பேசுகிறாங்க, நாங்கள் மக்காவுக்கு போனோம், கௌபாவுக்கு போனோம், எல்லாத்தையும் முன்னுரிமை கொடுத்து பேசுகிறாங்க. ஒன்றை விளங்கிக்கங்க, வஹதஹு லா ஷரீகலா லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீத் பியதில் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். எப்போ ரப்பை ரப்பாக, அல்லாவை அல்லாவாக நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ, எல்லாம் துவைத்தெடுத்த அழுக்கு நீக்கிய பழுது நீக்கிய கட்டடத்தை போன்று உடையை போன்று வெண்மையாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும் இந்த உள்ளம். அதைத்தான் சொன்னான், வமா ஹலக்குல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன் சொல்லிட்டு சொன்னா, ஹுலிக்கலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ, இந்த உலகத்தில் உங்களுக்கு எல்லா வஸ்துவையும் நான் படைச்சிருக்கேன். அந்த வஸ்துக்களில் வேற ஒரு ஆயத்தை சொல்கிறான், ஹலாலை ஹலாலாக ஹராமை ஹராமாக பாவித்து நீங்கள் வாழுங்க, வியாபாரத்தை வியாபாரமாக வட்டியை வட்டியாக பாவித்து ஒதுக்கி வாழுங்க. சட்ட ஆயத்து குர்ஆனிலே ஒட்டுமொத்தமாக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயத்துக்கள். செய் செய்யாதே, தொடு தொடாதே, கூடும் கூடாது, இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லியிருக்கான். நாம் அந்த ஆயத்துக்கள் என்ன என்பதையாவது அறிந்திருக்கின்றோமா? கொஞ்சம் ஓதி படிச்சுட்டா, கொஞ்சம் ஓதி இவன் பண்டிட் ஆயினா ஆயிட்டா, இல்லை இவன் காலேஜிலையா அல்லது வாத்தியாராவோ ஆயிட்டா, இவர் என்ன உடனே கேப்டன் ஆயிடுறாரு, டீன் ஆயிடுறாரு, அல்லது மூணு ஆயிடுறாரு. துனியாவுடைய ஹிருசு யாருடைய நஃப்ஸில் படர்ந்து விட்டதோ, மழை காலங்களில் பாசிகள் பூமியிலே பசுமையாக படர்வதை போன்று யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ் இல்லையோ, ரசூல் இல்லையோ, இஸ்லாத்தின் கட்டுப்பாடு இல்லையோ, அவனுடைய நஃப்ஸில் பாசி படர்ந்து விடும். முதல் பாசி துன்யா, இரண்டாவது பாசி மனைவி, மூன்றாவது பாசி தொஸ்து சுகம். இவனுக்கு உடலுக்கு இன்பம் ஊட்டக்கூடிய சிற்றின்பம் காண்பிக்கக்கூடியது. சத்தியங்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், உலகம் சபப் காரணத்தை கொண்டு படைக்கப்பட்டது. சில காரணம் தேவை. அது அளவுக்கு மிஞ்சி போனால் அமிர்தம் நஞ்சு என்று சொல்வதை போன்று அதை அதிகமாக மார்க்கத்தை விட்டு, அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த திட்டத்தை விட்டு, சட்டத்தை விட்டு, வணக்க வழிபாடை விட்டு செல்கின்ற பொழுது அனைத்தும் குற்றமாக கருதப்படும்.
இன்றைக்கு எதுக்கெடுத்தாலும் ஃபோன் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, விளக்கங்கள். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் உள்ளே இருந்து ஒரு பொம்பளை குரலில் பேசுவா ஃபோனில். அப்போ சூழல் என்ன? மானிட சமூகத்தில் மரியாதையும் அன்பும் அறமும் பாசமும் பிணைப்பும் விளக்கமும் மறைந்து நம்மை மண்ணோடாக்க மண்ணோக மண்ணோடு மண்ணாக ஆக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில்கள் தான் இன்றைக்கு விஸ்தீரமாக இருந்து கொண்டிருக்கு. மழை வரும் முன் அறிகுறி தெரியும். இடிசத்தம் வருதுன்னு சொன்னால் விண்ணிலிருந்து மண்ணுக்கு சில மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போன்று மானிட சமூகத்தில் இந்த நஃப்ஸில் நஃப்சானியத்தை அழித்து அதிலே விளக்கத்தை தெரிந்து கல்பை ஹயாத்தாக்காதவரை இஸ்லாத்தை நாம் கற்றுணர்வது அறியா புதிராகத்தான் இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் ஹக்குல் ஆலமீன் ரபுல் ஐசா ரஹ்மத்துல்லில் ஆலமீனுக்கு குர்ஆனில் இறக்கிய அந்த சாரம்ச திட்டங்கள் என்ன என்பதை நாம் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அஃப ஹசிபுத்தும், அல்லாஹ் கேட்குறான், நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, நாம் இந்த மண்ணில் படைத்திருக்கின்ற விண்ணில் வைத்திருக்கின்ற எல்லாம் வீணுக்காக படைக்கப்பட்டே படைத்த ப படைத்து வைத்திருக்கின்றேன் என்றால் நீங்கள் நினைத்து கொண்டீர்கள். அன்னக்கும் இலைனால் ஆத்துர்ஜஊன், நம்மில் அளவிலே மறுபடி மீள மாட்டீர்கள், நாம் மீ மீட்டு எடுக்க மாட்டோம் என்றால் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். ரெண்டு கேள்வி கேட்குறான். படைக்கப்பட்டதை வீணாகவா நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள்? நீங்கள் மீண்டும் அல்லாவிடத்தில் வரமாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? இந்த ரெண்டு கேள்விக்கு என்ன நாம பதில் வச்சிருக்கோம்? அவனே பதில் சொல்றான். ஃபதஆல் அல்லாஹுல் மலிக்குல் ஹக், அல்லாஹ் உயர்ந்தவன், தன்னாட்சி உள்ளவன், ஹக்கை ஹக்காக எப்பொழுதும் மக்களுக்கு சத்தியத்திலே நீதியாக செலுத்தக்கூடியவன். லா இலாஹ இல்லாஹு ரப்புல் அர்ஷில் கரீம், அரிசுடைய கண்ணியமான ரப்பு அல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியுடையவன் அவனை தவிர யாரும் இல்லை. படைப்பினங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லு மன் அலைஹா ஃபான் வ யபுகா வஜ்ஹு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம்.
எல்லாம் பஸ்பம் ஒரு நாள். அதற்குத்தான் பார்ட்ஸ் பார்ட்ஸாக போகுது. ஒவ்வொரு ஊராக அழியுது, ஒவ்வொரு ஜில்லாவாக மாநிலமாக அழியுது. அழிவை ஏற்படுத்தி கொடுக்கிறான் அல்லாஹ். ஏன் மக்கள் அல்லாஹ்வை மறைந்த மறக்கின்ற பொழுது, மக்கள் படைத்தவனை மறக்கின்ற பொழுது, படைத்தவன் படைத்த பொருளை அழிக்க ஆரம்பிக்கின்றான். என்ன நியாயம் நாம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் ரசூலை அறிவது மிக மிக சொற்பமான நிலையில தான் நாம் இருக்கோம். உலக வாழ்வை பெற்றுக்கொள்வது மிக மிக நீண்ட தொலை தூரத்தில் நாம் பெற்றுக்கொண்டிருக்கோம். எது நமக்கு நிலைக்கும்? அதைத்தான் கேட்டான். அப்போ ஹசிபத்தும் அண்ணா அன்னமா கலக்குனாக்கும் அபசா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். எடுத்து பாருங்க குர்ஆனை. மூன்றாவது ஒரு ஆயத்தில் கேட்குறான், வமை எதுவும் அல்லாஹ் இலா, யாராவது அல்லாஹ்வோடு வேறு ஒரு இலாகை நீங்கள் அழைத்தால், படைப்பீனங்களை இலாகாக கடவுளாக நீங்கள் நினைத்து வணங்கினால், இலாஹன் ஆகர் வேறொரு கடவுளை நீங்கள் வணங்கினால், லா புர்ஹான லஹு பிஹி, நீங்கள் எதை வணங்குகின்றீர்களோ அது கடவுள் இல்லை என்பதற்கு அத்தாட்சிகள் உண்டு, அது கடவுள் என்பதற்குண்டான அத்தாட்சிகள் இல்லை. ஃபஇன்னமா ஹிசாபுஹு இந்த ரப்பி, நீங்கள் வணங்கும் பொருளையே அல்லாஹ் கேட்பான், நீங்கள் வணங்கும் அஸ்னாமையே கேட்பான். அந்த அஸ்னாமை பதில் சொல்லும், யா அல்லாஹ் நீ என்னை படைத்தாய், என்னை இவர்கள் கடவுளாக வணங்குகிறார்கள், நான் வணங்கச் சொல்லவில்லை, எனக்கு பதில் அவங்கள புடின்னு சொல்லும். அப்பத்தான் ரப்புல் இஸ்ஸா சொல்லுவான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஹுதூஹு ஃபகுல்லூஹு சும்மல் ஜஹீம சல்லூ. பயான கேட்காத மூதேவிகளே கேளுங்க. இன்னஹு, எந்த இலாகை அல்லாவிற்கு பகரமாக அஸ்னாம்களை வணங்குறான் பாருங்க, அது லா யுஃப்லிஹுல் காஃபிரூன், மறுப்பவருக்கு எத்தகைய உதவியும் செய்யாது. அல்லாவை மறுத்தவனுக்கு அவன் வணங்குற வணக்கம் எந்த உதவியும் செய்யாது, செய்ய முடியாது. ஒரு துளி அது அவனுக்கு ஒரு நன்மை பாவிக்காது.
அல்லாஹ் சொல்கிறான், வக்குர் ரப்பி கஃபிர், நபியே நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க, அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, ரப்பி கஃபிர், ரப்பே என்னை மன்னி, வர்ஹம் எனக்கு கிருபை செய், வ அன்த கைருர் ராஹிமீன், எல்லாருக்கும் நற்கிருபை செய்யக்கூடிய ரப்பே, படைப்பினங்களுக்கெல்லாம் நற்கிருபை செய்யக்கூடிய ரப்பே, என்னை மன்னி என் மீது கிருபைகுள், என் மீது நீ அதிகப்படியாக இரக்கம் வை. ஒரு மனிதன் இந்த ஆயத், எந்த ஆயத்து இப்போ வாசிக்க போகிறேன் பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதோட வக்குர் ரப்பி ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன் நூறு முறை காலையில், மதியம், இரவு படுக்கும்போது இதை ஓதிக்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னால், ஒன்று குர்ஆன் ஆயத்து, ரெண்டாவது இஸ்திஃபாரு, மூன்றாவது அல்லாட்ட கேட்டு பெறுறோம், நாலாவது ரஹ்மத்தும் மஃபிரத்தும் நமக்கு கிடைக்கிது. இந்த ஆயத்தை குறைந்தது ஒரு திக்கரை போன்று சில ஆயத்து ஆயத்தாகவும் இருக்கும், அமலும் இருக்கும், திக்கருமாக இருக்கும். இது திக்ர். வக்குர் ரப்பி கஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன், வக்குர் ரப்பி ரப்பி கஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன், வக்குர் ரப்பி கஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். ஓதுங்க. இது ஓதும்போது ஒழு நிச்சயம் ஷர்த்து, ஒளி செஞ்சுட்டு தான் நீங்கள் ஓதணும். ஓதும்போது அல்லாஹுடைய கருணை உங்களுக்கு விசாலமாக கிடைக்க அல்லாஹ் போதுமானவன். நாம் எத்தகைய நிலையில் மார்க்கத்தை நமக்கு மிக தெளிவாக அல்லாஹ் கொடுத்தானோ அந்த தெளிவான மார்க்கத்தை நாம் உச்சகட்டமாக அடைவதற்குண்டான பாக்கியத்தை பெறுவதற்குண்டான ஒரு அருள் பாக்கியத்தை நாம் அடைவதுடன் இஸ்லாத்தில் சத்தியத்தை நமது உடலில் மிளரச் செய்வோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னித்து எங்களின் மீது நீ கடைசியாக சொன்ன ஆயத் வக்குர் ரப்பி கஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன் என்ற அந்த துவாவிற்குரிய மக்களாக எங்களை ஆக்கு. மாணவியை சத்தியத்திலே பின்பற்றி உத்தம நித் நித்தி நித்திய ஜீவன்களான வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள் சென்ற பாதையிலே ஏதின சிராத்தல் முஸ்தகீம் என்று எங்களுக்கு நேர்வழி நேர்வழி நேர்பாதையை காண்பிப்பாயாக. தீனிலை ஸ்தலமாக ஆக்கி வைப்பாயாக. நல்லோர்களுக்கு ஹிதாயத்தை அதிகப்படுத்தி தருவாயாக. அல்லாதோருக்கு ஹிதாயத்தை யா அல்லாஹ் நசீபாக்குவாயாக. வாஹிர் தஅவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எங்களுடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, தாய், தந்தை அனைவருக்கும் யா அல்லாஹ் வெற்றியாளர்கள் கூட்டத்தில் ஆக்கி வைத்து இறுதி மூச்சு இருக்கும் வரை, உலக அழிநாள் நொடி வரை மூமினான மூமினத்தான ஆண் பெண்களை முழுமையாக யா அல்லாஹ் நீ பாதுகாப்பதுடன் அவருடைய ஈமானில் ஷைத்தான் செல்லரிக்காமல் நீ கேரண்டியாக வக்குர் ரப்பி கஃபிர் வர்ஹம் அன்த கைருர் ராஹிமீன் என்ற அந்த அருள் மருந்தை கொண்டு எங்களுடைய உடம்புகளை பரிசுத்தப்படுத்துவாயாக. எங்களுடைய பிள்ளை குட்டி பேரம்பேத்தி எல்லாத்தையும் நீ ஈமானிலே கபூல் செய்து ஸ்தலமாக்கி எங்களுக்கு அஃபு ஆஃபியத்து ரிசுக்கு அமானத்தை கொடுப்பாயாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லீம்.